ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சிஞ்செண்டா அப்படிங்கிற அக்ரோமியல் பிராண்ட் இருந்த alika அப்படிங்கிற பூச்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன டெய்லியும் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது thiamethoxam 12.6%, lambda cyhalothrin 9.5%, ZC ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது சிட்டரானிக் கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. அப்படின்னா 2 அல்லது 3க்கும் மேற்பட்ட கெமிக்கலை ஒன்றா சேர்க்கும்போது இந்த ஃபார்மெட் வந்து உருவாகும். அண்ட் இந்த பூச்சிகள் வந்து எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது கான்டாக்டாகவும் வேலை செய்யும், சிஸ்டமேட்டிக்காகவும் வேலை செய்யும். அதை நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் மேலே இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது பட்டுச்சாலும் செத்துரும். ஒருவேளை படலைனாலும் தாவரத்தோட சாரை உரியும் போதோ இல்லைனா பயிரை அரித்து உண்ணும் போதோ செத்துரும். அண்ட் இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களில் நம்ம ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையை கொண்டு வர முடியும். எப்படின்னா இது வந்து ஒரு இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட். அதாவது இது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கும் கேட்கும், அதே நேரத்தில் அரித்து உண்ணக்கூடிய பூச்சிகள் புழுக்களுக்கும் கேட்கும். ஸோ இதன் மூலயமா நம்ம வந்து ஒரு இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை நம்மளால் கொண்டு வர முடியும். அண்ட் இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களில் ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் வந்து ஏற்படும். அதாவது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து கூடுதலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இளம் இலைகள் எல்லாமே நல்லா பச்சை நிறமாக தெரியும். அதாவது வளர்ச்சியும் ரொம்பவே உத்வேகமாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலயமா என்னென்ன பூச்சிகள் புழுக்களை அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கும், ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைத்தத்து பூச்சி தாக்குதலுக்கும், த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கும், ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்களோட தாக்குதலுக்கும், அண்ட் கிரிட்டில் பீட்டில்னு சொல்லக்கூடிய கச்சை வண்டு. இந்த கச்சை வண்டு வந்து பயிர்களில் குருத்து தின்னும். அதாவது கொப்புகள் வழியாக பயிரோட குருத்தை தின்னுட்டே போய் ஒரு டைமுக்கு அப்புறம் செடியே அழிச்சிரும். இந்த கச்சை வண்டுக்கு உதாரணமாக நம்ம எதை சொல்லலாம்னா இப்போது முருங்கை பயிரில் ஏற்படக்கூடிய ஒயிட் கிரப்ஸ், அதாவது வெள்ளை புழுக்களோட தாக்குதல், சி ஷேப்டு வெள்ளை புழுக்கள். இந்த புழுக்கள் வந்து என்ன பண்ணுன்னா மண்ணில் இருந்து வேர்கள் வழியாக குருத்தை தின்னுக்கிட்டே வரும். ஒரு டைமுக்கு அப்புறம் குருத்து ஃபுல்லாக தின்னதுக்கு பிறகு மரம் வந்து வளர்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அதாவது குருத்தில் எந்த ஒரு நீரோட்டமும் இல்லாத காரணத்தினால மரத்தில் வந்து பச்சைத்தன்மை குறைஞ்சிரும். ஆல்மோஸ்ட் மரமே டையான ஸ்டேஜில் வில்ட்டாகி இருக்கும். கொப்புகள் துளிர்விக்கும், ஆனால் கொப்புகள் வளர்கிறதுக்கான நீரோட்டம் மரத்துக்கு கிடைக்காது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் மரம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் செத்துரும். அதே மாதிரி தான் இந்த கிரிட்டில் பீட்டிலும். மற்றும் இது இல்லாமல் புழுக்கள்னு பார்க்கும்போது பயிர்களில் இலைகளை அறுத்து உண்ணக்கூடிய பச்சை புழுக்கள் மற்றும் ஹேரி கேட்டர்பில்லர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கம்பளி புழுக்கள், இது இல்லாமலும் சாதாரணமாக பயிர்களில் ஏற்படக்கூடிய காய் புழுக்கள் மற்றும் மொட்டு புழுக்கள், இந்த மாதிரியான புழுக்கள் அழிக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஆனால் காய் புழுக்கள் மற்றும் மொட்டு புழுக்கள் வந்து 100% ரிசல்ட் கிடைக்காது. எதனாலன்னா இதில் இருக்கக்கூடிய ரெண்டு கெமிக்கலில் தைமத்தாக்சம் வந்து சாரஞ்சும் பூச்சிகளுக்காகவே பிரத்யேகமாக பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல், லாம்டா சைக்ளோத்ரின் தான் புழுக்களுக்காகவே பிரத்யேகமாக பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல். ஸோ இதில் வந்து ஒரு கெமிக்கல் தான் புழுக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து புழுக்களுக்கு சம்டைம்ஸ் இப்போ கத்திரி பயிர் எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, இல்லைனா மல்லிகை போன்ற பூவை பயிர் எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, அதிலெல்லாம் ஏற்படக்கூடிய மொட்டு புழு மற்றும் காய்ப்புழு போன்ற தாக்குதலுக்கு நம்ம வந்து ஒரு கெமிக்கல் மட்டுமே பயன்படுத்துகிறங்கிறது வந்து 100% ரிசல்ட் கிடையாது. ஸோ நம்ம வந்து கம்பைன் பண்ணி இன்னொரு புழுக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து சேர்த்து பயன்படுத்துவோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மருந்தை வந்து ஆரம்ப நிலை பக்குவத்தில் இருக்கக்கூடிய புழுக்களுக்கு தான் நம்மளால் பயன்படுத்த முடியும். அதாவது புழுக்கள் தாக்குதல் ஆரம்ப நிலையில் பரவலில் இருக்கும்போதே நம்ம பயன்படுத்துகிறதா இருந்தால் இந்த மருந்து வந்து போதுமானதாக இருக்கும். அப்படி இல்லை அடல்ட் ஆயிடுச்சு, புழுக்கள் எல்லாமே பெருகிருச்சு, முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மருந்து மட்டுமே போதாது. அவங்க வந்து இது கூட எமாமெக்டின் பென்சோயேட்டோ அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது கோரஜன் போன்ற மருந்துகளோ பயன்படுத்துறது நல்லது. அண்ட் மற்றபடி பார்க்கும்போது நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சிகளுக்கும் கிரிட்டில் பீட்டில் போன்ற வண்டுகளுக்கும் மற்றும் இலை புழுக்கள் போன்ற பச்சை புழுக்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது மினிமம் டோசேஜாக 1 லிட்டர் தண்ணிக்கு 0.25 ml பயன்படுத்தணும். இது வந்து எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த ஒரு பூச்சியோ புழுவோ நம்ம சொல்லக்கூடிய தாக்குதல் ஓரிரு செடிகள்லையும் ஓரிரு இலைகள்லையும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பயன்படுத்தணும். இதுவே பூச்சி பரவல் வந்து க்ளோஸ் டு 50% ஆர் 50% இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், இப்போ ஒரு செடின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த செடியில் வந்து ஒரு பாதி செடிக்கிட்ட பூச்சி பரவலோ இல்லைன்னா புழு தாக்குதலோ ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 0.4 ml அப்படிங்கிற விதத்தில் 10 லிட்டர் தண்ணிக்கு 4 ml பயன்படுத்தலாம். இதுவே போதுமானது. இதுக்கும் மேற்பட்டு பூச்சி பரவல் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து 0.5 ml maximum பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே போகக்கூடாது. எதனாலனா நம்ம டோசேஜ் கூட்ட கூட்ட புழுக்கள் பூச்சிகள்லாம் ரெசிஸ்டண்ட் ஆகும். அப்படி ஆனதுக்கு பிறகு ஒரு டைமுக்கு அப்புறம் நம்ம வந்து நார்மலான டோசேஜ் பயன்படுத்தணும் அப்படின்னா ரிசல்ட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லக்கூடிய டோசேஜ்லேயே பயன்படுத்துங்க. அண்ட் இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சாரஞ்சம் பூச்சிகளுக்கும் தாவரத்தை அரித்து உண்ணக்கூடிய புழுக்களுக்குமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து புழுக்களுக்குன்னு பயன்படுத்துகிற பட்சத்தில் இப்போ இதுக்கு உதாரணமாக நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இதில் வந்து சாரஞ்சம் பூச்சான வெள்ளை ஈக்களோட தாக்குதலும் த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுமே இயல்பாக ஏற்படும். அதே சமயத்தில் காய்ப்புழுக்களோட தாக்குதலும் அதிக அளவில் இயல்பாகவே ஏற்படும். இப்போ இதுக்கு இந்த alika பூச்சிகளை பயன்படுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய thiamethoxam வந்து சாரஞ்சம் பூச்சிகளை நல்லாவே கட்டுப்படுத்தும். அதே சமயத்தில் இதில் இருக்கக்கூடிய lambdacyhalothrin வந்து சிறிய புழுக்களை கட்டுப்படுத்தும். அப்போ நம்ம இது கூட என்ன சேர்த்து பயன்படுத்தினா காய் புழுக்களை முழுசாக கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது உதாரணத்துக்கு நம்ம எமாமெக்டின் பென்சோயேட்டை 0.5 கிராம் பயன்படுத்தணும்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால இதில் ஆல்ரெடி புழுக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து இருக்குது. கூடவே எமாமெக்டின் பென்சோயேட் பயன்படுத்தும் போது காய் புழுக்களை வந்து நல்லாவே கட்டுப்படுத்திடலாம். அண்ட் இந்த alika பூச்சிகளோட கம்பேட்டபிள்னு பார்க்கும்போது இதை வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான குழிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதலோ இல்லைனா புழு தாக்குதலோ எந்த ஒரு பயிரில் ஏற்படுத்தினாலுமே அதுக்கு இந்த alika பூச்சிகளை பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய் வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்துச்சாலும் சரி நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இந்த பூச்சிகளோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து மினிமம் பேக்கேஜாக 40 ml package அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 150 ரூபாயிலேருந்து 200 ரூபாய்க்குள்ளே வருது. அண்ட் செகண்டரி பேக்கேஜாக 80 ml package அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 300 ரூபாயிலேருந்து 350 ரூபா கிட்ட வருது. அண்ட் நெக்ஸ்ட்டு 200 ml package அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 650 ரூபாயிலேருந்து 750 ரூபாய்க்குள்ளான விலையில் வருது.
அதேமாதிரி அரை லிட்டர் பேக்கேஜில் இருக்குது. இதோட விலைன்னு பார்க்கும்போது 1400 ரூபாயிலேருந்து 1600 ரூபாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் மேக்ஸிமம் குவான்டிட்டி பேக்கேஜாக 1 லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 2500 ரூபாயிலேருந்து 2700 ரூபாய்க்குள்ளே அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் செகண்டரி சேனலான Agri grow short சேனலோட லிங்க்கும் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம். மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.